ஊற வச்ச மீனை அப்படியே போட்டு ஊற்றிக்கணும். ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. மசாலாலாம் நல்லா வெளில வருது. ஓ எப்பா, ஐயோ, அங்க இருங்க, இழுத்த உடனே அப்படியே தானா பிடிச்சிட்டு வர அளவுக்கு. யாரோ யார் இவரோ இகாய்மாய் போறானே. வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா வெறா மீன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த வெறா மீனை வித்தியாசமான முறையில் இன்னைக்கு சுட்டு தான் சாப்பிட போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புல்லட் ராஜா வண்டியில் தான் இன்னைக்கு வந்திருக்கோம். பாருங்க, தலைவனை வந்துட்டு இப்போதான் வாங்கணும் நாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த வண்டி வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி அறுபது லட்ச ரூபா அந்த வண்டியை தேடி கண்டுபிடிச்சி இந்த மாடல் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த புல்லட் ராஜாவில் தான் நம்ம அந்த மீனை சமைக்க போறோம். எப்படா புல்லட் ராஜாவில் சமைப்பேன்னு தானே கேட்குறீங்க? ஒன்றும் இல்லை, தலைவன் இன்ஜின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓவர் ஹீட் ஆகுது. அதனால இதோட சைலன்சரில் தான் தலைவனை வச்சு அப்படியே தோலை கீழே எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு அப்படியே வெறும் கறியை மசாலா தடவி வச்சு சுட்டு எடுத்து சாப்பிட்டா அட சுவையா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டாச்சு. என்ன தலைவரா, கிளம்பலாமா? வாங்க போவோம்.
ஓ அப்பா, மீன் மீனை காட்டு, மீன்.
ஆ இங்க வாங்க, வண்டியை பிடி, வண்டியை பிடி, வண்டியை பிடி, வண்டியை பிடி.
ஆ வண்டியை பிடி.
ஆ ஆ ஸ்டாண்டு போட்டு வா, போகிறேன்.
எங்கேருந்து நான் வண்டியை பிடிக்கிறது? ஐயையோ, வண்டியை பிடி.
ஸ்டாண்டு போடு.
எப்படி பிடிக்கிட்டா?
ம் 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 வெறா மீன்லாம் பிடிச்சிருக்கியா சிறுத்தை?
ம் அரை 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 அரை.
ஆ ஆ இந்த அறையா?
ஐயோ, இந்த அரை இல்லையா? இந்த அரை
சரி, அறுத்துட்டேன். தெளிவாக சொல்ல வேணாமா?
அரை அரைன்னு என்ன அரைங்கிட்டியே?
ஏன் வாய்ப்பு அப்பப்போ கிடைக்கும் போதான்.
அப்படியே வச்சு சுட வேண்டியதானே? ஏன் மீனை வந்து புழக்கிற?
அப்படியே வச்சு சுட்டா மீன் வந்து ஒரு பக்கம் தான் வேவும்.
ஆ ஆ ஆமாம்.
கட்டையாக இருக்குல்ல மீன், அதுமாரி இதுமாரி நல்லா பொழந்துட்டு நடுவில் உள்ள முள் எடுத்துட்டோம்னு வச்சுக்க, அட மீன் இப்படி சப்பையாயிடும்.
ஆ ஆ அது
அது அப்படியே வந்து சைலன்சரில் இப்படி படுக்க போட்டோன்னு வச்சுக்க, அவனுக்கு ஃபுல்லாக வந்துரும்ல மீன்.
ஆ அது எப்படி முள்ள எடுப்ப?
அப்போ கட் பண்ணி தான் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா சிறுத்தை பத்தில் அடி வந்துருச்சு.
ம்
இப்போ பிடி, இங்கே பிடி, இங்கே பிடி, இந்த முள்ளெல்லாம் எடுப்போம்.
ம் கருவாடா?
கருவாடு தான், காய வச்ச கருவாடு.
ஆ ஆ ஆ உப்பு போட்டு காய வைக்கணும்.
ம், உப்பு போட்டு காய வைக்கணும்.
பா வெறா மீனை பாருங்க, அட்டே நடு எலும்பு அப்படியே ஃபுல்லாக எடுத்தாச்சு. அப்படியே வெறும் கறி தாங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே எலும்பே இல்லாமல் அப்படியே பொச பொசன்னு இருக்கும் சிறுத்தை.
இதை சாப்பிட்லாமா இப்போ?
வேணா சாப்பிட்டு போகிறான், சமைச்சு தான் சாப்பிட்ணும். வெயிட் பண்ணு, நான் போயிட்டு மசாலாலாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ
அதுக்குள்ளே பச்சையாக தின்னுடாத, சரியா?
சரி சரி, நான் பார்க்குறேன்.
மசாலா போட்டுக்கலாமா என்ன?
ஆ எங்கே வச்சுருக்க?
எங்க மசாலா எடு. மஞ்சத்தூள், காரத்தூள், அடுத்தது என்னது இஞ்சி பேண்ட் பூஸ்டா?
காரத்தூள், இஞ்சி பேண்டு பூஸ்ட்டு. ம்
பார்க்கறதுக்கு அப்படி இருக்கறனால இது உனக்கு வந்து பேண்டா? உனக்கு இஞ்சி பூண்டு, அது பூஸ்ட் இல்லை, பேஸ்ட்டு.
இஞ்சி இஞ்சி பூண்டு. ம்
ம் ஆ இப்போ வங்கக்கடல் உப்பு சேர்த்துப்போம் தலைவரே.
வங்க கடல் உப்பு.
ஆமாம், கடல்ல தானே எடுக்கிறோம், இல்லை காசு கொடுத்து கடையில் வாங்குறோம்னு சொல்ல போறியா?
ம் எப்படி கடலில் எப்படி?
அடுத்து எண்ணெயை ஊற்றிப்போம். கலக்கு கலக்கு, நல்லா கலக்கு கலக்கு கலக்கு.
ம்
எல்லா பக்கம் தரணும்னு மசாலா போகிறோம்.
ம் ம்
அவ்வளோதாங்க நம்மளோட மீனுக்கு அட்டை சூப்பராக மசாலா தடவியாச்சு. அட்டை பார்க்கும் போது நாக்கில் அட்டை எச்சி ஊறுது.
ம் ம் ஆமாம்.
ஊறுதா இல்லையா தலைவரே? ஊறுதுல.
ம்
அப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து மசாலா தடவியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சைலன்ஸ்ல வச்சு சுட்டு உடனே சாப்பிடலாம், சரியா?
மீனே சுட போகிறான்.
முக்கா தொட்டு பாயா
ஆ ரைட்டு ரைட்டு.
வா வா உட்காரு உட்காரு தலைவர் உட்காரு.
ஆ உட்காரு.
இதுதான் நம்மளோட புல்லட் ராஜா.
ஆ
ஆ இப்போ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
முதல்ல இதில் போட்டு நம்ம சுற்றணும்.
ம்
ம் நல்லா அப்படி அழுத்தி விட்டுறணும். சிறுத்தை அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
ஊற வச்ச மீனை அப்படியே என்ன பண்ணணும், இதில் அப்படியே போட்டு அந்த பேப்பரை ஏற்கனவே ஒரு பேப்பர் சுற்றினோம்ல, அதே மாதிரி இப்போ அப்படியே ஃபுல்லாக சுற்ற போகிறோம்.
ஆ ம் ம்
இவ்வளோதாங்க.
ம்
நல்லா ஃபாயில் பேப்பரை போட்டு சுற்றியாச்சு.
ம் கட்டிடணும்.
அடுத்து கட்டு கம்பியை போட்டு ம் முதல்ல இப்படி சுற்றிக்கணும்.
ம் ம் ஆமாம்,
ஏன்னா இப்போ அருந்து ஊந்துரும்ல. அவ்வளோதாங்க, மீனை நல்லா கட்டியாச்சு. கட்டு கம்பி போட்டு கீழே விழாத அளவுக்கு செம்மையாக கட்டியாச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஓட்ட போகிறோம்.
கட்டியாச்சு.
அப்படியே நம்ம சூடாக சூடாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் அப்படியே வேக ஆரம்பிச்சிருவாரு.
ஓட்டிட்டு போயிடலாம்.
ஓட்டிட்டு போயிட்டே இருப்போமா.
சரி.
இந்த இது டெக்னாலஜி எப்படி தெரியுமா?
ம்
நீ கறிகிரியே வாங்கி மசாலா தடவி இப்படி வச்சிடலாம்.
ஆ
நீ ஓட்டிகிட்டே எங்கேயாச்சும் தூரமாக போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்க, சமைச்சிடும்.
ஆ ஆ சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் மட்டும் உனக்கு பசிக்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த ட்ராவல்லாம் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்குலாம் அது.
அது மாதிரி.
இது வந்துட்டு சூப்பர் பைக்காக மாற்றுறதுக்காக கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதனால சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக் சவுண்டு வரும். இப்போ பார்க்குறீங்களா?
மெக்கானிக் வந்துருக்காரு.
லைட்டாக லைட்டாக அப்படி இப்படி எடுக்கிறேன், சவுண்டு போடு.
மெக்கானிக் மெக்கானிக்
சூப்பர் பைக் சவுண்டு பார்த்தீங்களா? ஆ, இதான் சூப்பர் பைக் சவுண்டு. நிறைய பேருக்கு இது திங்கலாமா திங்கக்கூடாதான்னு டவுட்டாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே முதல்ல வந்துட்டு சைலன்சரில் வந்துட்டு பேப்பர் சுற்றிட்டோம். அதனால சைலன்சர்லேருந்து டேரெக்டாக அது வந்து நெருப்பு வராது, அதில் இருக்கிற ஹீட்டை மட்டும் தான் எடுத்துக்குது. அதனால நம்ம சாப்பிடலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு மேலே சுற்றியாச்சுங்க வண்டி எடுத்துட்டு. இன்ஜின் செம்ம சூடாக இருக்கு சைலன்சரு. இப்போ நம்மளோட எப்படி வந்திருக்குன்னு எடுத்து பார்த்துருவோம். ஸ்டாண்டாக போட்டோம் முதல்ல. ஸ்டாண்டு கிராஸாக போட்டாச்சு, நேரம் ஆக்கிக்குவோம். அவ்வளோதான். தலைவரே, ஐயோ இங்கே போகிறோம் எப்படி ஊற்றிடுச்சு. அப்பா சரியான வாசனையாக இருக்கு. அப்பா ஓ எப்பா, இங்கே பாருங்க மீனை பாருங்க,
இருக்குதா?
செம்மையாக வந்திருக்குது. அப்படியே இதில் தள்ளிடுவோம் மீனை.
ம் சரி.
ஐயோ இங்கே பாருங்க, மீன் வந்துட்டு வெந்திருக்கா இல்லையா டவுட் யாருக்கும் வந்திருக்கவே கூடாது சத்தியமா.
ம் கருவாடு மாதிரியே இருக்கு. இல்லை.
ஏன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னா இங்கே பாருங்க, தனியாக தள்ளினா எப்படி இது அப்படியே சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே வேற லெவலில் வந்திருக்குங்க.
ம் வந்துட்டு அருமையாக வந்துருக்கு. ம்
அங்கே இருங்க, இழுத்த உடனே அப்படியே தானாக பிடிச்சிட்டு வர அளவுக்கு நல்லா சூ ரொம்ப நேரமாக வந்துட்டு நாக்கு எச்சு ஊற இருந்தா அவனுக்கு எச்சு ஊற ஆரம்பிச்சிருச்சு.
இவன் எங்கேருந்து வந்தான்?
பின்னாடி கேருங்க எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்காருங்க. அட்டை இந்த மசாலாவோட சேர்த்து
சூப்பராங்க. ஆ அருமையாக இருக்கு. இந்த மீனே தின்னதில்லை.
ஆ
ம் ஆஹா.
ஓ சோ ஐயோ ஐயோ அட கார சனமாக இருக்குங்க மீன். அந்த காரத்துலாம் நிறையா போட்டிருந்ததுனால வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு.
அப்படியே போய்
எப்படி சாப்பிடணும்னா பாருங்க, அந்த கறியை மட்டும் அப்படியே தனியாக லைட்டாக எடுத்து எடுத்துட்டு அப்படியே இந்த வெங்காயம் இருக்கு பாருங்க, அப்படி சேர்த்து
ஆ ம்
யாருங்க பீஸு ம் இந்த முள்ளே இல்லாமல் அப்படியே அருமையாக இருக்குங்க.
ரொம்ப
அப்படியே நடுவில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துட்டு மசாலா தடவி இது சைலன்சரில் சுட்ட மீனுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த மீனை எடுத்துகிட்டு போய் யாராச்சும் கொடுத்தீங்கன்னா சத்தியமாக சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டு தம்பி, என்னடா இது கருகாமல் எப்படா செஞ்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையாக சொன்னால் சைலன்சர்லாம் சுட்டோம். நீங்கள் எச்சும் வெளியூர் வெளியூர் போனீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே போகிறப்ப வந்துட்டு ஒரு கால் கிலோ சிக்கன் சிக்கன் ஏதாச்சும் மீன் மீன் வாங்கி அப்படியே சைலன்சரில் ஒட்டி விட்டு மசாலா தடவிட்டு நீங்கள் போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு கேஸ் செலவு மிச்சம்.
நீ சொல்லு.
அழகாக அதுலேயே சைலன்சர்லேயே உங்களுக்கு சுட்டு அப்படியே சுட சுட இருக்கும். வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக எடுத்து உள்ளே வச்சு சோறு சாப்பிடும்போது அப்படியே சைடிஷாக வச்சு சாப்பிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க.
ம் அவருங்க நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு உண்மை தெரியும். நிறைய பேர் வந்துட்டு பெரிய பெரிய வண்டியில் வச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் பாருங்கள், எங்கள் தள்ள குட்டி அருமையான பையன் பாருங்க, எங்கள் பாருங்க இந்த சைடு கழண்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி கட்டு கம்பி போட்டு கட்டி உள்ளே வச்சு நாங்கள் சுற்று சுற்றுன்னு சுற்றி சீக்கிரமாக வேக வச்சு எடுத்துருக்கோம்.
ஏ கட்டி
உண்மையில வேற லெவல் டேஸ்ட்டு.
ஆ அதை எடுக்காத.
நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாரி சைலன்சரில் சுட்ட மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர்
ஆமா. ஏய்.
சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.